ஆங்கில வருட பிறப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான ராசி பலன்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் பலவிதமான சிந்தனைகளை ஒரே நேரத்தில் நிலைநிறுத்தி செய்யக்கூடிய வல்லமை வாய்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கான வரவிருக்கக்கூடிய புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை இங்கு நாம் பார்க்கலாம். வரவிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டானது ஏறக்குறைய நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே உள்ளது. ராசிநாதனான புதன் உங்களின் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேந்திர பலம் பெற்று சூரியன் மற்றும் சனியுடன் சேர்க்கை பெற்று சிறப்புடன் அமர்ந்துள்ளார். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் தோன்றும். சுப முயற்சிகள் யாவும் கைகூடும். கலை சார்ந்த துறைகளில் ஆர்வம் உண்டாகும். நுட்பமான விஷயங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் சாதகமான பலனை அளிக்கும். மனதில் தேவையில்லாத சஞ்சலம் அவ்வப்போது தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். எந்த ஒரு செயலிலும் உணர்ச்சி வசப்பட்டு ஈடுபடும் முன்பு சற்று சிந்தித்து செயல்படுவது நன்மையை தரும். பயணங்கள் தொடர்பான விஷயங்களில் நிதானம் வேண்டும். திறமைகளின் மூலம் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். பெரியோர்களின் வழிகாட்டுதல்கள் நல்ல பலன்களை அளிக்கும். அரசியல்வாதிகளுக்கான பலன்கள். செய்யும் செயல்பாடுகளால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். துறை சம்பந்தமான விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கவும். சிந்தித்து செயல்படுவதன் மூலம் சக தோழர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். விவசாயிகளுக்கான இந்த வரவிருக்கக்கூடிய ஆண்டு பலன்களை பார்க்கலாம். மூங்கில் மற்றும் எண்ணெய் தாவரங்களின் மூலம் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். பயிர்களுக்கு தகுந்த முறையில் இயற்கை உரங்களை தெளித்து பாதுகாக்கவும். சக விவசாயிகளிடம் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மேலும் ஆதரவான சூழலும் உண்டாகும். நீர்ப்பாசன தொடர்பான விஷயங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். வியாபாரிகளுக்கான பலன்கள். வியாபாரிகளுக்கு தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான கடன் வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வேலையாட்களின் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த தனவரவுகள் கிடைக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கூட்டாளர்களிடம் அனுசரித்து செல்லவும். மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் கல்வியில் கவனத்துடன் படிக்கவும். மனதில் தோன்றும் சந்தேகங்களை அவ்வப்போது ஆசிரியரிடம் கேட்டு புரிந்து படிக்கவும். பாடங்களை ஒரு முறைக்கு பல முறை படிப்பது நன்மை பயக்கும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பதன் மூலம் மனதில் தெளிவு உண்டாகும். மொத்தத்தில் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கும். பெண்களுக்கான பலன்கள். கணவர் மற்றும் குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மனதில் தோன்றிய எண்ணங்களை வெளிப்படுத்தும் போது சற்று நிதானமாக செயல்படவும். குழந்தைகளின் மூலம் ஆதரவான சூழல் உண்டாகும். பணிபுரியும் இடங்களில் சக தோழிகளால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
உத்தியோகஸ்தர்களுக்கான பலன்கள். அலுவலகத்தில் அனுகூலமான சூழல் ஏற்படும். சக ஊழியர்களின் மூலம் வர்த்தகம் சம்பந்தமான தொழில் உதவிகள் கிடைக்கும். பணிபுரியும் இடங்களில் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். புதுவிதமான சிந்தனைகளின் மூலம் பொறுப்புகள் உயரும். மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாகவே அமையும். கலைஞர்களுக்கான இந்த ஆண்டு பலன்கள். அரசு துறை சார்ந்த உதவிகள் மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். சமுதாயத்தில் செல்வாக்கு உயரும். சக கலைஞர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். உங்களது புதிய படைப்புகளுக்கு எதிர்பார்த்த அங்கீகாரமும் நல்ல லாபமும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டாகும். மொத்தத்தில் இந்த ஆண்டு நல்ல சிறப்புள்ளதாகவே அமைந்துள்ளது. நினைத்தவை யாவும் நிறைவேற உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். நன்றி.